Praise the Lord. எல்லாருமே கிறிஸ்மஸை கொண்டாட ஆயத்தமாக இருக்கீங்களா? சரி, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். கிறிஸ்மஸ்னால் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது? உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா தாங்க நினைவுக்கு வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் கேக்கும் பிரியாணியும் தான் நினைவுக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் வீட்டை அலங்கரித்து குடிலெல்லாம் வைக்கிறது தான் நினைவுக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிறிஸ்மஸ் இல்லைங்க. ஏசப்பா இந்த பூமியில எதற்காக பிறந்தாரு அப்படின்ற நற்செய்தியை நீங்க அறிந்து கொள்வதும் பிறருக்கு இதை அறிவிப்பதும் தான் கிறிஸ்மஸ். ஏசப்பா இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக பூமியில பிறந்தார். நம்முடைய சாபங்களை சுமக்க பிறந்தாரே, என்னுடைய எல்லா வியாதிகளையும் சுகமாக்க பிறந்தாரே அப்படி என்ற ஒரு நன்றி நிறைந்த உள்ளத்துடன் சபையில நீங்க நின்று அவங்கள கர்த்தரை துதிப்பீங்கன்னா அது ஒரு சிறந்த கிறிஸ்மஸா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே ஏழை எளிய ஜனங்களுக்கு நீங்க பரிசு பொருட்களை பகிர்ந்து கொடுப்பீங்கன்னா அது மிக சிறந்த கிறிஸ்மஸா இருக்கும். இது கர்த்தருக்கு பிரியமாகவும் இருக்கும்.
Advance happy Christmas and God bless you.